மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A to Z market சேனலில் இப்போ ஒரு லேஅவுட் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த லேஅவுட் எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நிறைய இடத்துல வந்து வீடுங்களுக்கு மத்தியில் அப்படின்னு சொல்லிட்டு வீடுங்களே இல்லாத இடத்துல கூட்டு போய் காட்டுவாங்கங்க. இந்த லேஅவுட் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம், வீடுங்களுக்கு மத்தியில் தாங்க. ஏன்னா சுற்றி வீடுங்க இருக்குங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எங்கே சுற்றி பார்த்தாலும் வீடுங்கள்லாம் இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு லே அவுட் தாங்க. செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு இருக்குங்க. மொத்தம் ஃபார்ட்டி நைன் பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பிளாட்ஸ் புக் ஆயிருக்கு. இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Mangadu உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்குது. உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் இபி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து தார் ரோடு போட்டு ஒரு பக்காவான லே அவுட் தாங்க. இந்த லே அவுட் பற்றி மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு மனை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லாம் சின்ன சின்ன சைஸ் பிளாட்டு தாங்க. இங்கே வீடு வேணுனாலும் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்களே வந்து கட்டிக்கலாம். இல்லை எங்கள் கையில் கேட்டாலும் நாங்களும் கட்டி தருவோங்க. அந்தளவுக்கு ஒரு பக்காவான ஒரு லொக்கேஷனில் சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. இது மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பிளாட் வந்து எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஏரியா சரௌண்டிங்கில் எல்லாமே ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் போயிட்டுருக்க இடத்துல உங்களுக்கு வந்து வெறும் ஃபைவ் தௌசண்ட் லான்ச்சிங் ஆஃபராக கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தராங்க. ஸோ இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஹாட்டான சம்மரில் ஒரு கூலான ஆஃபருங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி நீங்கள் லேண்டு வேணாலும் லேண்டாக வாங்கிக்கலாம், வீடு வேணாலும் வீடாக வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு ஜங்ஷன் தாங்க. ஸோ நல்ல ஒரு பஸ் போகிற மினி பஸ் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு மெயின் ரோடுக்கு நியர்பையில் தான் இந்த சைட் வந்து பார்க்க வந்திருக்குங்க. ஸோ மேலும் தகவலுக்கு உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.